Money attraction ஏதாவது switch word or switch number இருக்கா?
Five two zero வந்துட்டு Money attraction, அமைதியான வாழ்க்கை அப்படின்னா பீஸ்னு எழுதிக்கலாம்.
உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
என்ன சுவிட்ச் வேர்டில் அப்படின்னா எல்லாருக்குமே அது சக்ஸஸ் கொடுக்காது. ஒரு சிலருக்கு தான் ஆக்டிவேட் ஆகும். உங்களுக்கு அந்த சுவிட்ச் வேர்டு கூட ஒரு கர்மா வேணும். இந்தியாவில் வந்துட்டு இன்னும் அது சுவிட்ச் வேர்டு வந்துட்டு இன்னும் கொஞ்சம் பாப்புலர் ஆகலை.
சார், இப்படி நம்ம switch வேர்ட்ஸ் யூஸ் பண்றதுனால அதுல இருந்து நமக்கு ஏதாவது பெனிஃபிட்ஸ் இருக்கா sir?
Repetition, memory, mind, react. It's directly related with your mind. இதில் மூணுத்துல எது பெஸ்ட் அப்படின்னு கேட்டிங்கன்னா பை ரைட்டிங்.
இப்போ நம்ம சுவிட்ச் வேர்டை சொல்றதை விட எழுதுறதுல தான் பவர் அதிகம்.
ஆமாம் ஆமாம் மேடம்.
முருகருக்குன்னு ஏதாவது சுவிட்ச் வேர்டு இருக்கா? ஏன்னா மக்கள் எல்லாருமே அதை தானே நிறைய கேட்கறாங்க.
Eighty eight bar nine lovers use பண்ணலாம். உங்களுக்கு தடங்கள் இருந்தால் யூஸ் பண்ணலாம், பிஸ்னஸ்க்கு யூஸ் பண்ணலாம். சுவிட்ச் வேர்டில் வந்துட்டு ரொம்ப பவரான நம்பர் என்ன அப்படின்னா, நிறைய பேர் பயப்படுற நம்பர் தான் பவரான நம்பர், ட்ரிபிள் எயிட். நீங்கள் ட்ரிபிள் எயிட்டை வந்துட்டு என்ன விஷயத்துக்கோசரம் நீங்கள் வந்துட்டு யூஸ் பண்ணுறீங்களோ அந்த விஷயம் வந்துட்டு சக்ஸஸ் ஆகும்.
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். தொடர்ந்து நம்மளுடைய ஆதன் ஆன்மீகத்துல கடவுள் சம்பந்தமாகவும் பரிகாரங்கள் சம்பந்தமாகவும் நிறைய விஷயங்கள் பேசிட்டு இருக்கக்கூடிய பாலா உபாசகர் கார்த்திக் அவர்கள் தான் இன்னைக்கு நம்மளோட இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களா?
வணக்கம். நல்லா இருக்கும்.
சார், நம்ம கடந்த முறை வந்து நிறைய விஷயங்கள் வந்து முருகர் சம்பந்தமா பேசணும். முருகரை கும்பிடுறவங்க ஸ்விட்ச் வேர்ட்ஸ் யூஸ் பண்ணலாமா? என்ன மாதிரியான ஸ்விட்ச் வேர்ட்ஸ் யூஸ் பண்ணலாம்?
ஆ இருக்கு மேடம். சுவிட்ச் வேர்ட்ஸ் அப்படிங்கிறது நீங்கள் கேட்டிங்க பார்த்தீங்களா, இது வந்துட்டு ஒரு பத்து வருஷம் முன்னாடி நல்லாவே ஒரு ட்ரெண்டு போச்சு. ஆனால் கொஞ்சம் அதை கரெக்டாக எடுத்துகிட்டு போகிறதுக்கு ஆள் கிடையாது. சுவிட்ச் வேர்டுங்கிறது அந்த எடுத்துகிட்டு போகிறதுக்கு ஆள் இல்லாதனால அந்த சுவிட்ச் வேர்டு வந்துட்டு அப்படியே கொஞ்சம் பிளாக் ஆகிடுச்சு. இன்றைக்கும் ஒரு சிலர் வந்துட்டு ஃபாலோ பண்ணுறாங்க. ஆனால் என்ன சுவிட்ச் வேர்டில் அப்படின்னா எல்லாருக்குமே அது சக்ஸஸ் கொடுக்காது.
ம்.
ஒரு சிலருக்கு தான் ஆக்டிவேட் ஆகும். அதாவது நம்ம சொல்லுவோம் பாருங்க, இவங்களுக்கு தான் அந்த ஒரு சில விஷயங்கள் வந்துட்டு ஆக்டிவேட் ஆகணும் போது ஒரு சிலருக்கு தான் ஆக்டிவேட் ஆகும். ஒரு சிலருக்கு வந்துட்டு சுவிட்ச் வேர்டு வந்துட்டு செட்டும் ஆகாது, ஆக்டிவேட்டும் ஆகாது. அது நீங்கள் ஆக்சுவலாக ட்ரையலில் வந்துட்டு ஒரு ஒரு பத்து நாள்லேயே நீங்கள் கண்டுபிடிச்சிடலாம் உங்களுக்கு சுவிட்ச் வேர்டு வந்துட்டு ஆக்டிவேட் ஆகுதா ஆகலையாங்கிறது வந்துட்டு உங்களுக்கு அந்த சுவிட்ச் வேர்டு கூட ஒரு கர்மா வேணும்.
ஓ
அந்த கர்மா இருந்தால் தான் சுவிட்ச் வேர்டு வந்துட்டு உங்களுக்கு ஆக்டிவேட் ஆகும். இல்லைன்னா சுவிட்ச் வேர்டு வந்துட்டு ஆக்டிவேட் ஆகாது. உங்களுக்கு எல்லாருக்குமே சூட் ஆகாது சுவிட்ச் வேர்டுங்கிறது உங்களுக்கு.
ஓ
இது சுவிட்ச் வேர்டு அப்படிங்கிறது வந்துட்டு என்ன அப்படின்னீங்கன்னா, ஆக்சுவலாக வந்துட்டு இது கண்டுபிடிச்சவங்க எந்த வருஷங்கிறதெல்லாம் கிடையாது, உங்களுக்கு ரெக்கார்ட்ஸே கிடையாது, புரியுதுங்களா? ஆனால் நைன்டீன் செவன்ட்டி ஃபைவ்க்கு அப்புறம் தான் இது கொஞ்சம் வந்துட்டு வெளியில் வர ஆரம்பிச்சது இந்த சுவிட்ச் வேர்டுங்கிற விஷயம். இது வந்துட்டு ஒரு இங்கிலீஷ் பர்சன் தான், அவர் பேர் வந்துட்டு ஜேம்ஸ் மேங்கன்னு பேர், அவர் பேர்.
ம்
அவர் தான் கண்டுபிடிச்சாரு. ஆனால் கரெக்டாக இந்த இந்த இயர் தான் கண்டுபிடிச்சாரு, இப்போலேருந்து தான் அது வெளியில் வந்தது அப்படிங்கிறது கிடையாது. இவங்ககிட்ட அந்த தொகுப்பு கிடைச்சிது. அந்த தொகுப்பை வச்சு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக மாடிஃபை பண்ணிட்டு இருந்தாங்க. நிறைய கண்ட்ரீஸ்லையும் அது, நம்ம இந்தியா மட்டும் கிடையாது, இந்தியாவில் வந்துட்டு இன்னும் அது சுவிட்ச் வேர்டு வந்துட்டு இன்னும் கொஞ்சம் பாப்புலர் ஆகலை.
ம்.
நான் சொன்ன பாருங்க, ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி லைட்டாக வந்துச்சு கொஞ்சம். அது வந்த வேகத்துலேயே அதை கரெக்டாக எடுத்துகிட்டு போகிறதுக்கு ஆள் இல்லாதனால அப்படியே ஆஃப் ஆகிடுச்சு. ஸோ இப்போ திரும்பி கொஞ்சம் அப்படி அப்படி வர ஆரம்பிக்கும். ஆனால் நான் கிட்டத்தட்ட வந்துட்டு இப்போ இன்க்ளூடிங் லத்தீன் மால் கொண்டு சுவிட்ச் வேர்ட்ஸ் இருக்குது.
ஓ.
ஆமாம், பதிமூணு லாங்குவேஜில் வந்துட்டு சுவிட்ச் வேர்டு இருக்குது உங்களுக்கு.
சார், இப்படி நம்ம ஸ்விட்ச் வேர்ட்ஸ் யூஸ் பண்றதுனால அதுல இருந்து நமக்கு ஏதாவது பெனிஃபிட்ஸ் இருக்கா சார்?
இருக்கு மேடம். சுவிட்ச் வேர்டு அப்படிங்கிறது வந்துட்டு it's nothing, repetition, repetition, memory, mind, react, இவ்வளோதான் உங்களுக்கு.
ம்.
ரைட்டிங் இன்னொன்று இம்பார்ட்டன்ட் உங்களுக்கு. எப்பவுமே நீங்கள் it's it's related with switch word வந்துட்டு it's directly related with your mind.
ம்.
புரியுங்களா? நீங்கள் ஃபர்ஸ்ட் வந்துட்டு அப்சர்வேஷன், இன்னொன்று வந்துட்டு நீங்கள் வந்துட்டு இது பண்ணுறீங்க பார்த்தீங்களா, நாலேஜ். நம்ம ஃபேஸ் டு ஃபேஸ் பேசுகிறோம் பாருங்கள். செகண்ட் தேர்ட் என்ன அப்படின்னா பை ரைட்டிங். First observation. இதில் மூணுத்துல எது பெஸ்ட் அப்படின்னு கேட்டிங்கன்னா பை ரைட்டிங் தான்.
ம். இப்போ நம்ம ஸ்விட்ச் வேர்டை சொல்றதை விட எழுதுறதுல தான் பவர் அதிகம்.
ஆமாம் ஆமாம் மேடம். இப்போ நீங்கள் ப சொல்கிறது சொன்னாலும் சரி, அதை நீங்கள் இன்னொருத்தவங்க ஒரு வீடியோவோ ஆடியோ மூலிய மூலியமாக கேட்டாலும் சரி, எது பண்ணாலும் ஆனால் பெஸ்ட்டு வந்துட்டு ரைட்டிங் தான் உங்களுக்கு.
ம்.
ரைட்டிங் தான் வந்துட்டு ஃபஸ்ட்டு இம் இம்பார்ட்டன்ட் வந்துட்டு இம்மீடியட் எஃபெக்ட் எது கொடுக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் ஹண்ட்ரட் பர்சன்ட் நீங்கள் ப்ரொனன்சியேஷனோட கே கேட்குற நாலேஜோட பார்க்குற நாலேஜோட ரைட்டிங்கில் பண்ணுற சுவிட்ச் வேர்டு வந்துட்டு இம்மீடியட்டாக உங்களுக்கு வந்துட்டு ஆக்டிவேட் ஆகும்.
ம்.
இம்மீடியட்னா எல்லாத்துக்குமே ஒரு டியூரேஷன் இருக்குது மேடம். இப்போ சுவிட்ச் வேர்டு உங்களுக்கு ஆக்டிவேட் ஆகிறதுக்கு பேஷன்ஸ் வேணும். முக்கியமாக இருபத்தோரு நாள் தேவைப்படும்.
ம்.
மினிமம் டுவெண்ட்டி ஒன் டேஸ் உங்களுக்கு சுவிட்ச் வேர்டு ஆக்டிவேட் ஆகிறதுக்கு. வெதர் it's வந்துட்டு சூட்டபிள் டு you R நாட்னு உங்களுக்கு தெரியறதுக்கே இருபத்தோரு நாள் ஆகிடும்.
ம்.
சுவிட்ச் வேர்டு நீங்கள் வந்துட்டு என்ன நான் சொன்ன பாருங்க, நீங்கள் எழுதணும். நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ இது வந்துட்டு நத்திங், இது உங்கள் உங்களுக்கும் மைண்டுக்கும் நடக்கிற ஒரு ஒரு மீடியா தான் இந்த இது சுவிட்ச் வேர்டுங்கிறது. வேற எதுவும் கிடையாது. நம்ம இப்போ சொல்கிறோம் பார்த்தீங்களா மீடியான்றா போல, அது போல் வந்துட்டு அது ஒரு ஒரு இன்விசிபிள் திங், இன்விசிபிள் தான்.
மீடியம்.
இது ரெண்டுத்துக்கும் கனெக்ட் ஆகும்போது ஆட்டோமேட்டிக்காக வந்துட்டு அது வெளியில். இப்போ நம்ம ஒரு விஷயம் சொல்லுவேன், நம்ம வந்துட்டு பாசிட்டிவாக பேசு, பாசிட்டிவாக பேசு, நெகட்டிவாக பேசாதன்னு சொல்லுவோம். அப்போ நீங்கள் பாசிட்டிவாக பேசும்போது இப்போ என்ன ஆகும் உங்களுக்கு? ஆட்டோமேட்டிக்காக அது பாசிட்டிவ் ஆகிடும். புரியுதுங்களா? அதுதான் சுவிட்ச் வேர்டு. நீங்கள் சென்டென்ஸாக இருக்கட்டும், பேராகிராஃப், சுவிட்ச் வேர்டுங்கிறதுக்கு வந்துட்டு என்ன மீனிங் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம பியூர் இங்கிலீஷ் லெட்டரில் சொல்லணும்னா paragraph, it's a sentence. Sentence sentence தான். ஒவ்வொரு சென்டென்ஸ் இருக்கும் வேர்டு. இந்த சென்டென்ஸை நீங்கள் வந்துட்டு கரெக்டாக ரிப்பீட்டட். நெக்ஸ்ட் இம்பார்ட்டன்ட் திங் சுவிட்ச் வேர்டுக்கு என்னன்னு கேட்டிங்கன்னா ரிப்பீட்டட். தொடர்ந்து நீங்கள் வந்துட்டு அதை செயல்முறைப்படுத்திக்கிட்டே இருக்கணும். வித்தவுட் டைவர்ஷன். நீங்கள் அது படுத்திட்டே இருக்கும்போது சுவிட்ச் வேர்டு வந்துட்டு ஆட்டோமேட்டிக்காக it will activate.
Okay okay sir. இப்போ ஒரு சில விஷயங்களுக்கு ஒரு சில சுவிட்ச் வேர்டுன்னு சொல்லுவாங்க. நான் கேட்ட மாதிரி தான் முருகருக்குன்னு ஏதாவது சுவிட்ச் வேர்டு இருக்கா? ஏன்னா மக்கள் எல்லாருமே அதை தான் நிறைய கேட்குறாங்க.
இருக்கு மேடம். ஆக்சுவலாக முருகர் அப்படின்னு சொன்னீங்க அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா எயிட்டி எயிட் பார் நைன் போடுங்க.
Okay,
Eighty eight eighty eight வந்துட்டு சுவிட்ச் வேர்டில் வந்துட்டு நிறைய கோடு வரும் உங்களுக்கு. இப்போ five twenty, ஆமாம் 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 புரியுதுங்களா?
it's called infinity.
எயிட்டி எயிட் வந்துட்டு நிறைய எயிட்டி எயிட் வந்துட்டு எயிட்டி எயிட் பார் நைன் வந்துட்டு லவ்வர்ஸ் யூஸ் பண்ணலாம். உங்களுக்கு தடங்கள் இருந்தால் யூஸ் பண்ணலாம், பிஸ்னஸ்க்கு யூஸ் பண்ணலாம், லவ் ஃபெயிலியர்னா யூஸ் பண்ணலாம். எயிட்டி எயிட் எயிட்டி எயிட் போட்டுடுங்க. எயிட்டி எயிட் எயிட்டி எயிட் போட்டு கீழே வந்துட்டு நைன் போடுங்க. ஸோ இது வந்துட்டு முருகரை வந்துட்டு அட்ராக்ட் பண்ணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா எயிட்டி எயிட் பார் நைன் வந்துட்டு கண்டிப்பாக முருகரை வந்துட்டு அட்ராக்ட் பண்ணும். இப்போ ஸ்விட்ச் வேர்டில் நீங்கள் சொன்னீங்க கோடு தான் அது. கோடுனா அது பேராஸ் நிறையா இருக்கும் உங்களுக்கு.
ம்
பேராஸோட இப்போ நிறைய பேர் என்னன்னு கேட்டிங்கன்னா நிறைய பேருக்கு வந்துட்டு ஒரு சிலருக்கு வந்துட்டு பேராஸ் வந்துட்டு ப்ரொனன்சியேஷன் வராது வாயில உங்களுக்கு. அப்போ இவங்க என்ன பண்ணிடுறாங்கன்னு கேட்டிங்கன்னா நம்பர்ஸை வச்சுக்கிறாங்க உங்களுக்கு. ஃபைவ் டூ ஜீரோ மணி. இப்போ நான் நம்பர் நினச்சிப்போம் வெறும் ஃபைவ் டூ ஜீரோ மட்டும்தான் மணியான்ட்டு. அதில் மல்டிபிள் இருக்கு உங்களுக்கு. Five two zero to generate money. அதே போல் one two three six seven eight gap போட்டுடணும்.
ம்
Six seven eight six seven eight six seven eight அப்புறம் ஒரு நைன் போடுங்க. புரியுங்களா?
okay,
Six seven eight nine six seven eight nine six seven eight nine. அதே போல் one two three one two three. அப்புறம் உங்களுக்கு தேவை அப்படின்னீங்கன்னா வெறும் ஃபைவ் யூஸ் பண்ணலாம்.
five
வெறும் ஃபைவ். நீங்கள் நம்பவே மாட்டீங்க. சுவிட்ச் வேர்டில் வந்துட்டு எல்லாமே நம்ம யோசி சுவிட்ச் வேர்டில் வந்துட்டு ரொம்ப பவரான நம்பர் என்ன அப்படின்னா நிறைய பேர் பயப்படுற நம்பர் தான் பவரான நம்பர் ட்ரிபிள் எயிட்.
triple eight.
ஆமாம், ட்ரிபிள் எயிட் வந்துட்டு ஒரு எக்ஸ்ட்ராடினரியான நம்பர். நான் ஏற்கனவே சொன்ன முருகருக்கு வந்துட்டு டபுள் எயிட் போட்டு நைன் போடுங்க அப்படின்னு. அப்போ நீங்கள் வந்துட்டு ட்ரிபிள் எயிட் வந்துட்டு it's a common number. நீங்கள் ட்ரிபிள் எயிட்டை வந்துட்டு என்ன விஷயத்துக்கோசரம் நீங்கள் வந்துட்டு யூஸ் பண்ணுறீங்களோ அந்த விஷயம் வந்துட்டு சக்ஸஸ் ஆகும்.
Okay.
Even health issues,
ம்
செப்பரேஷன், நம்புவீங்களா? ஆமாம், ஹெல்த் இஷ்யூஸ். ஏன் ஹெல்த் இஷ்யூஸ்க்கும் செப்பரேஷன் கேட்டிங்கன்னா இது நல்லா இருந்தாலே இது சரியாயிடும் உங்களுக்கு. Happiness, health issues, separation, happiness. So நிறைய எவ்வளோ நம்பர் பாருங்க. இந்த ட்ரிபிள் எயிட்டுங்கிற நம்பர் வந்துட்டு இவ்வளோ விஷயத்தை கவர் பண்ண நிறைய இருக்குது ட்ரிபிள் எயிட்டுக்கு. ஸோ நான் வந்துட்டு ஈஸியாக சொல்லிட்டேன் உங்களுக்கு. ஏன் அப்படின்னா it's one கொஞ்சம் கன்ஃபியூஸ் பண்ணி விட்டுரும் நம்பர்ஸ்லாம். ஏன்னா எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் நம்ம ஒரு சின்ன ரெஃபரன்ஸ் வச்சுக்கணும். ஸோ சடனாக நம்ம இந்த டாபிக் வந்ததுனால நான் அதை இது எக்ஸாம்பிளுக்கு தான் இந்த வேர்டெல்லாம் நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ உண்மையாகவே வந்துட்டு யார் வேணால் யூஸ் யூஸ் பண்ணக்கூடிய நம்பர் வந்துட்டு triple eight five two zero.
ம்
முருகருக்கு வந்துட்டு டபுள் எயிட் கீழே வந்துட்டு சொன்னேன் நைன் போட சொல்லி.
பார் செவன்.
இந்த நம்பர் வந்துட்டு சூப்பராக இருக்கும். இதில் வந்துட்டு பேராஸ் அப்படின்னு எடுத்துட்டீங்க அப்படின்னா பவர்ஃபுல்லான பேராஸ் நீங்கள் வந்துட்டு டெய்லி வந்துட்டு எழுதணும் அப்படின்னா நீங்கள் ஒன்றும் வேண்டாம். நீங்கள் வந்துட்டு அந்யோன்யமாக இருக்கணும், கணவன் மனைவிக்குள்ள அந்யோன்யமாக இருக்கணும், ஃப்ரெண்ட்ஷிப்குள்ள அந்யோன்யமாக இருக்கணும், லவ்வர்ஸ்குள்ள அந்யோன்யமாக இருக்கணும், வீட்டில் ஹாப்பினஸ் அந்யோன்யமாக இருக்கணும் அப்படிங்கன்னா ஒரே மந்திரா தான், டுகெதர், அவ்வளோதான், நத்திங். நீங்கள் வந்துட்டு விடாமல் ஒரு ஒரு நாளைக்கு வந்துட்டு minimum one nought eight times, அப்படி இல்லை அப்படின்னா ஃபைவ் not one time அப்படியே எழுதினா ஃபைவ் not eight times எழுதிட்டே வாங்க. இருபத்தோரு நாள் எழுதணும். இதுக்கு வந்துட்டு ஒன்றுமே கிடையாது, உங்களுக்கு ரைட்டிங் தான். நான் வந்துட்டு ஏற்கனவே சொல்லுவேன் உங்களுக்கு, ஸ்விட்ச் வேர்டில் வந்துட்டு நிறைய விஷயங்கள் இருக்குது. ஆனால் எனக்கு தெரிஞ்சு எது எஃபெக்ட் உடனே கொடுக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா ரைட்டிங் எஃபெக்ட் தான். நம்ம இம்போசிஷன்னு சொல்லுவோம் ஸ்கூலில், ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? இம்போசிஷன் வந்துட்டு எப்பயுமே என்ன அப்படின்னா நம்ம எழுத எழுத ஆட்டோமேட்டிக்கலாக உங்கள் மைண்டில் வந்துட்டு ரெக்கார்ட் ஆகிடும்.
ம்.
ஸோ ஸ்விட்ச் வேர்டில் வந்துட்டு the best way என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா டு ரைட்.
ம்.
நீங்கள் என்ன பேராஸ் வேணால் எழுதலாம். உங்களுக்கு என்ன பேராஸ் வந்துட்டு பிடிச்சிருக்கோ அந்த பேராஸை வந்துட்டு ரெகுலராக எழுதிட்டு வாங்க. இப்போ Example நான் சொன்னேன் டூகெதர்.
Okay sir.
டூகெதருங்கிறது எவ்வளோ ஒரு பாருங்க, சேர்ந்து இணைந்து செய்வது தான் டூகெதர். அப்போ இது ஃபேமிலிக்கு எவ்வளோ நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸை கொடுக்கும் பாருங்க உங்களுக்கு.
Okay sir. Sir இப்போ ஃபேமிலி ரிலேட்டடா சொன்னீங்க. நிறைய பேருக்கு இப்போ Money attraction நிறைய நீடட்ஸ் இருக்கு சார். Money அட்ராக்ஷனுக்கு ஏதாவது switch word or switch number இருக்கா?
ஆ ஃபைவ் டூ ஜீரோ சொன்னேன் இல்லை மேடம்?
Five two zero.
ஆமாம், ஃபைவ் டூ ஜீரோ வந்துட்டு Money attraction. நான் இன்னொன்று சொல்லிட்டேன் உங்களுக்கு, ட்ரிபிள் எயிட் வந்துட்டு it's a common word for
ம்.
இது எல்லாத்துக்குமே. உங்களுக்கு என்ன தேவை, உங்களுக்கு எந்த என்ன யூட்டிலிட்டி தேவையோ அதுக்கு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம் நீங்கள்.
இதே வேர்ட்ஸ்ல எழுதணும்னா சார்?
ஆமாம், வேர்ட்ஸில் எழுதுனா நீங்கள் அதே போல் எழுதிட்டே வாங்க. உங்களுக்கு இப்போ வந்துட்டு எனக்கு அமைதியான வாழ்க்கை அப்படின்னா பீஸ்னு எழுதிட்டு வாங்க.
ம். Money அட்ராக்ஷனுக்கு சார்?
ஆமாம், Money என்ன need money need money need money. நீங்கள் என்ன உங்களுக்கு சென்டென்ஸ் இருக்கோ அதை வந்துட்டு பேராஸாக க்ரியேட் பண்ணிக்கோ, நீங்களே க்ரியேட் பண்ணலாம். இப்போ அதில் வந்துட்டு ஒரு எக்ஸாம்பிள் தான் கொடுத்துருப்பான் உங்களுக்கு, இந்தந்த பேராஸ் இந்தந்த இதுன்னு சொல்லிட்டு நீங்கள் அந்த பேராஸை வச்சு நீங்களே க்ரியேட் பண்ணிக்கோங்க.
ம்.
புரியுங்களா? நீங்கள் என்ன அப்படின்னா நான் இப்போ நான் வந்துட்டு want to fly want to fly want to fly நீங்கள் எழுதுனீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக அது வந்துட்டு ஆக்டிவேட் ஆகிடும் உங்களுக்கு. நம்ம தமிழில் சொல்லுவோம் பார்த்தீங்களா, உங்களுக்கு எண்ணம் செயலாகும், கரெக்டுங்களா? நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதை தான் நீங்கள் மாறுவீங்க. அப்போ நீங்கள் ஒரு விஷயத்தை வந்துட்டு கண்டினியூவாக நீங்கள் செய்யும்போது என்ன ஆகும், அது அது வந்துட்டு ஆட்டோமேட்டிக்காக ஆக்டிவேட் ஆகிடும் உங்களுக்கு.
ம்.
அப்போ அது வந்து நீங்கள் பேசினாலும் சரி, அதாவது இன்னொன்று நான் சொல்லுவேன் உங்களுக்கு, பேசுறது சொல்லுவாங்க மந்த்ராஸ் இருக்கா அப்படின்னு. இப்போ நம்ம மந்த்ராஸ், தமிழ் மந்த்ராஸ் எப்படி சொல்கிறோம்? இப்போ நவகிரகத்துக்கு காயத்ரி மந்த்ராஸ் சொல்கிறோம். ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒவ்வொரு மந்திரங்கள் இருக்குது உங்களுக்கு. அப்போ வந்துட்டு இட்ஸ் இது மந்திரமா அப்படின்னு கேட்டிங்கன்னா மந்திரம் கிடையாது, மந்திரம் ஆட்டம் தான் அந்த வேர்டு. நான் எப்பவுமே சொல்லுவேன், நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதுதான் வந்துட்டு செயல்படுத்த முடியும். அப்போ அந்த ஸ்விட்ச் வேர்டுங்கிறது வந்துட்டு நீங்கள் பாசிட்டிவாக வந்துட்டு செய்ய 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 அது ஆட்டோமேட்டிக்காக உங்கள் மைண்டில் பூந்து அந்த விஷயம் வந்துட்டு பாசிட்டிவாக கொடுக்கும். இது வந்துட்டு பாசிட்டிவ் எனர்ஜி தான். It will give only positive energy. So switch word வந்துட்டு தவறெல்லாம் கிடையாது. நீங்கள் சார் சொல்லலாம், ஏன் சார் ஃபஸ்ட்டு வந்துட்டு நிறைய பேருக்கு இது சூட்டபுள் ஆகாது அப்படின்னீங்கன்னா, மெயினாக ஸ்விட்ச் வேர்டு வந்துட்டு ரிலேட்டட் டு கான்சன்ட்ரேஷன்.
ம்.
இவங்களுக்கு ஸ்பிளிட் ஆகிட்டு அதை பண்ணாங்க அப்படின்னீங்கன்னா அது வந்துட்டு அவங்களுக்கு கண்டினியூ கண்டினியூட்டி.
கண்டினியூட்டி வேணும் மெயினாக. நீங்கள் மாதிரி நாலு நாள் பண்ணிவிட்டு ரெண்டு நாள் கேப் போட்டுட்டு திரும்பி நான் சார் நான் டுவெண்ட்டி ஒன் டேஸ் பண்ணேன் சார் அப்படி கிடையாது. உங்களுக்கு விடாமல் டுவெண்ட்டி ஒன் டேஸ் டெய்லி காலையில் ஒரு டைம், ஈவினிங் ஒரு டைம், பை ரைட்டிங்கில் நீங்கள் எழுதிட்டே வாங்க. அப்படின்னா பை மந்த்ரா சாண்டிங். நம்ம வந்துட்டு மந்த்ராவை சாண்டிங் சொல்லுவோம். எல்லாமே வேர்டு வேர்டு ஆல்சோ மந்திரா தான்.
ம்.
ஓம் நம சிவாய, கரெக்டுங்களா? வேர்ல்டு பவரஸ்ட் மந்திரா என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா ஓம் தென் ஓம் நம சிவாய. புரியுதுங்களா? நீங்கள் கேட்டீங்க இப்போ ராகுவே நமக கேதுவே நமக அப்படின்றோம். அப்போ வந்துட்டு நீங்கள் முருகா முருகா கேட்டீங்க என்ன அப்படின்னு, நீங்கள் முருகரை நினச்சி எழுதிட்டே வாங்க. முருகரை நினச்சி அவருக்கு ஒரு சென்டென்ஸ் கிரியேட் பண்ணி எழுதிட்டு வந்தீங்க அப்படின்னா நீங்கள் என்ன சென்டென்ஸ் வேணால் எழுதுங்க. நம்ம அன்றைக்கி எழுதிட்டு வரோம். இன்றைக்கி அந்த அந்த ஸ்கிரிப்டெல்லாம் விட்டுட்டோம். நம்ம தாத்தா பாட்டி எங்கள் பாட்டியெல்லாம் எழுதியிருக்காங்க, எங்கள் அத்தை பாட்டியெல்லாம் எழுதுவாங்க. டெய்லி முருகர் துணைன்னு எழுதுவாங்க, ஸ்ரீராம ஜெயம்னு எழுதுவாங்க.
ம்.
எழுதுவாங்களா மாட்டாங்களா? நீங்கள் இன்னைக்கும் சரி, இன்னைக்கும் காஞ்சி மடத்துக்கு வந்துட்டு ஸ்ரீராம ஜெயம் எழுதி நீங்கள் வந்துட்டு இத்தனை ஆயிரம் புக்கு நீங்கள் அமிச்சிங்கன்னா காஞ்சி மடத்துல இருந்து இன்னைக்கும் டில் now ஒரு வெள்ளி டாலரும் பிரசாதமும் வரும் உங்களுக்கு.
எழுதுவாங்க.
இது நிறைய பேருக்கு தெரியாது. இது மூலியமா நான் சொல்லிக்கிறேன். அப்போ வந்துட்டு நீங்கள் அந்த ரைட்டிங்க்கு எவ்வளோ பவர் இருக்குது பார்த்தீங்களா உங்களுக்கு?
ம்.
அப்போ வந்துட்டு ஸ்விட்ச் வேர்டுங்கிறது என்ன உங்களுக்கு நான் ஒன்றும் கிடையாது. அது வந்து நீங்கள் பாசிட்டிவான பேராஸை கிரியேட் பண்ணி நீங்கள் அதை வந்துட்டு ரைட் பண்ணும்போதோ இல்லை ஸ்பெல் பண்ணும்போதோ உங்களுக்கு வந்துட்டு பாசிட்டிவ் எனர்ஜியை கொடுக்கும் அது. ஸோ நிறைய நம்பர்ஸ் இருக்குது. நம்பர் தான் நிறைய பேர் என்ன அப்படின்னீங்கன்னா ஆக்சுவலாக பேராஸ் தான் ஜாஸ்தி. நம்ம ஆளுங்க என்ன பண்ணிட்டாங்க, அந்த பேராஸ்க்கு பதில் நம்பரை யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா பேராஸ் நான் ஏற்கனவே சொல்லிட்டேன் உங்களுக்கு, பேராஸ் வந்துட்டு அவங்களுக்கு கொஞ்சம் ப்ரொனன்சியேஷன் கஷ்டமாக இருக்குது அப்படின்னும் போது five two zero double one seven two zero ஒவ்வொரு நம்பர் இருக்குது ஒவ்வொரு சென்டென்ஸ்க்கு உங்களுக்கு. இப்போ நம்ம கோட் வேர்டு சொல்லுவோம் இல்லை உங்களுக்கு, இப்போ எக்ஸாம்பிள் நம்ம ஒரு இதுக்கு சொல்லுவோம் seven two zero seven eight six அப்படின்னு போல.
ம்.
அது போல் வந்துட்டு இவங்க வந்துட்டு ஒவ்வொரு பேராஸுக்கு ஸ்விட்ச் வேர்டில் வந்துட்டு நம்பர்ஸ் கொடுத்துருக்கான். ஸோ அந்த நம்பர் போட்டிங்கன்னா it's related to அந்த அந்த சென்டென்ஸ். ஸோ அது நிறைய நம்பர்ஸ் இருக்குது, கவுண்ட்லெஸ். நான் சொன்ன பாருங்க உங்களுக்கு, இங்கே வந்துட்டு பதினோரு லாங்குவேஜில் இருக்குது ஸ்விட்ச் வேர்டு.
ம்.
இத்தாலியில் இருக்குது, லாட்டினில் இருக்குது உங்களுக்கு. ஸோ ஸ்விட்ச் வேர்டுங்கிறது வந்துட்டு ஒன்றுமே இல்லை, நீங்கள் ஆக்டிவேட் பண்ணுறது தான். நம்ம எப்படி வந்துட்டு சொன்னோம் பாருங்க, இங்கே நம்ம மந்திரா சொல்கிறோம் பார்த்தீங்களா, ஓம் நமச்சிவாய, ஓம் ஸ்ரீராம ஜெயம், முருகர் துணையெல்லாம் எழுதுவோம் பார்த்தீங்களா. நீங்கள் இது எழுதும் போது எவ்வளோ எஃபெக்ட் கிடைக்குது உங்களுக்கு. முருகர் துணையெல்லாம் எழுதுறதே விட்டுட்டாங்க.
ம்ஹும்.
இப்போ நான் திரும்பி இது மூலியமா ஸ்விட்ச் வேர்டில் நான் சொல்லிக்கிறேன், புரியுதுங்களா? டெய்லி நூற்றி எட்டு வாட்டி முருகர் துணை எழுதுங்க. நான் ஸ்விட்ச் வேர்டில் இந்த சப்ஜெக்ட் எடுத்துகிட்டு வரேன். ஸ்விட்ச் வேர்டு எல்லாமே ஒன்று தான். நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், நீங்கள் என்ன சென்டென்ஸ் வேணால் எழுதலாம், but it should be a sentence, finished sentence.
ம்.
Murugar துணைங்கிறது வந்துட்டு it's a completed sentence உங்களுக்கு. ஸோ அந்த முருகர் துணை அப்படின்னு நீங்கள் எழுதிட்டு வாங்க, முருகரோட பரிபூர்ண அருள் கண்டிப்பாக கிடைக்கும். அதுவும் வந்துட்டு ஸ்விட்ச் வேர்டு தான். ஓம் நமச்சிவாயங்கிறதும் ஒரு ஸ்விட்ச் வேர்டு தான் உங்களுக்கு. எல்லாமே யார் கிரியேட்டர்னு கேட்டிங்கன்னா எல்லாம் இந்தியாவிலேருந்து போனது தான் மேடம். அங்கே கொஞ்சம் லைட்டாக மாடிஃபை பண்ணி அதுக்கு ஒரு நம்பரை கொடுத்துட்டாங்க உங்களுக்கு, புரியுதுங்களா?
ம்.
ஏன்னா ஒரு காப்பி எடுக்கிறதுக்குன்னா நீங்கள் இமீடியட்டாக காப்பி எடுத்தீங்கன்னா அது பேர் காப்பி.
ம்ஹும்.
நீங்கள் அதை கொஞ்சம் மாடிஃபை பண்ணீங்கன்னா கிரியேட்டர்.
புரியுங்களா? இது வந்துட்டு இப்போதான் வந்தது. ஸ்விட்ச் வேர்டு வந்துட்டு ரொம்ப புராண காலத்துலலாம் கிடையாது. நான் சொல்லிட்டேன் பாருங்க, செவன்ட்டி ஃபைவ் முன்னாடி நம்ம என்ன கொஞ்சம் ஒன்று இருக்கும். ஏன்னா நமக்கு தெ- உலகத்துக்கு தெரிய ஆரம்பிச்சது செவன்ட்டி ஃபைவ்ல தான்.
Okay sir. Sir, இன்னைக்கு ஸ்விட்ச் வேர்ட் பத்தி நிறைய விஷயங்கள், அதாவது இவ்வளோ ஈஸியா நம்பர்ஸ்ல இருக்கும். ஸ்விட்ச் வேர்ட் பத்தி நான் கேள்விப்பட்டிருக்கேன். ஆனா நம்பர்ஸ்ல இருக்கு, இன்னும் கூட ஈஸியஸ்ட் ஃபார்ம் நம்மளே வந்து ஸ்விட்ச் வேர்ட் கிரியேட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு ரொம்ப கிளியரான எக்ஸ்பிளனேஷன் கொடுத்திருந்தீங்க. ரொம்ப thanks sir.
கண்டிப்பா.
பாலா உபாசகர் ஜோதிடர் கார்த்திக் அவர்களிடம் ஜோதிட ஆலோசனை பெற விரும்பினால் நீங்கள் ஒன்பது ஐந்து ஆறு ஆறு மூன்று ஆறு மூன்று ஒன்பது ஏழு ஒன்று என்ற எண்ணிற்கு வாட்ஸ்அப்பில் உங்களுடைய பெயர் மற்றும் தங்கள் தற்போது வசிக்கும் ஊரை எங்களுக்கு டைப் செய்து அனுப்பவும். உங்களுக்கு வாட்ஸ்அப் மூலமாகவே பதில் அனுப்பப்படும்.